ஹலோ, இந்த வீடியோவில் தே பொ மீனாட்சி சுந்தரனார் பற்றி பார்க்கலாம். இதோட எக்ஸ்பென்ஷன் தே போனா என்னென்னா, தேனா தெல்பட்டினம், போனா பொன்னுசாமி. ஆக்சுவலி மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் வேறு, தேப்போ மீனாட்சி சுந்தரனார் வேறு. அது எப்படின்னா, மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் கிட்ட படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு தான் வந்து உங்கள் அப்பா, அதாவது பொன்னுசாமி அவங்களுக்கு டீச்சராக ஆசிரியராக இருந்திருப்பார். இவர் இந்த பொன்னுசாமி அவங்க அப்பா வந்து மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் மேலே உள்ள பற்று காரணமாக இவருக்கு வந்து மீனாட்சி சுந்தரனாருங்கிற பேரை சூட்டியிருப்பாங்க. இவர் வந்து எப்போ பிறந்தாருன்னா 1901 பிறந்தார். ஊர் வந்து சின்னந்திரிப்பேட்டை, சென்னையில் இருக்குது. இறப்பு வந்து 1980. இவர் என்னெல்லாம் பணியாற்றியிருக்காருன்னா, வழக்கறிஞராக, பேராசிரியராக, விடுதலை போராட்ட வீரராக இருந்திருக்காரு. இவருடைய சிறப்பு பெயர் என்னென்னா நடமாடும் பல்கலைக்கழகம்னு யார் சொன்னாங்கன்னா திருவிக்கா அவங்க சொல்லியிருக்காங்க. பன்மொழி புலவர் அப்படின்னு திருவண்ணாமலை குன்றக்குடி ஆதில அவங்க சொல்லியிருக்காங்க. பல்கலை செல்வர் அப்படின்னு திருவாடுதுறை ஆதீனம் சொல்லியிருக்கு. பெருந்தமிழ் பணி அப்படின்னு சிவபுரி சன்மார்க்க மணி சொல்லியிருக்கு. இலக்கிய வித்தகர், இல்லை 5 சிறப்பு பெயர் இருக்குது. இவருக்கு தெரிஞ்ச மொழி என்னென்னா தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், சமஸ்கிருதம், ஹிந்தி, பிரெஞ்சு, ஜெர்மனி. விருது வந்து பத்மபூஷன் மத்திய அரசானால் 1977 கொடுத்துருக்காங்க. கலைமாமணி தமிழக அரசு 1978 சாகித்ய அகாதமி பரிசு பெற்றிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. பாண்டிச்சேரியில் ஒரு ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தமிழ் வித்துவான்ற ஒரு எக்ஸாமு, அது 2 ஸ்டேஜாக இருக்கும். ஒன்று வந்து முன்னிலை, இன்னொன்று இறுதி. அட் ஏ டைமில் ரெண்டுத்தையும் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்தவர் இவர் தான். அடுத்தது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்திருக்காரு. 1944 விடுதலை போராட்டத்துக்காண்டி ஜெயிலுக்கும் போயிருக்காரு. இரவு நேர பள்ளி ஒன்று ஓப்பன் பண்ணியிருப்பார். யாருக்கான? அரிஜன மக்களுக்காண்டி. அடுத்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக இருந்திருப்பார். சிகாகோவிலையும் தமிழ் பேராசிரியராக இருந்திருப்பார். திருவேங்கடவன் பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழியியல் ஆய்வாளராக இருந்திருப்பார். அடுத்து வந்து இவருக்கு வந்து இலக்கிய முனைவர் பட்டம், அதாவது டாக்டர் ஆஃப் லிட்ரேச்சருங்கிறது வந்து 3 பல்கலைக்கழகம் சேர்ந்து கொடுத்துருப்பாங்க. மதுரை, இலங்கை, அடுத்து அண்ணாமலை பல்கலைக்கழகம். அனைத்திந்திய பல்கலைக்கழக தமிழ் ஆசிரியர் மன்றத்தை தொடங்கியிருப்பார். தமிழ் மொழியியல் கழகத்தினுடைய தலைவராகவும் இருந்திருப்பார். இவருடைய நூல்கள் சில மென்ஷன் பண்ணியிருக்கேன். கானல் வருகிறது ஆய்வு நூல், தமிழ் மொழி வரலாறு, சிலப்பதிகாரம் கட்டுரை, அது சிலப்பதிகாரம் பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அது குடிமக்கள் காப்பியம். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தமிழ் மலம், கால்டுவெல் ஒப்பிலக்கணம், தமிழும் பிற பண்பாடும், உலக நாகரிகத்தின் தமிழின் பங்கு, வள்ளுவரும் மகளிரும், அன்பு முடி, தாய்லாந்தில் திருப்பாவை, தமிழால் நிலைத்துப்பார், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும் பிறந்தது எப்படியோ, சமணத்தமிழ் இலக்கிய வரலாறு, பத்துப்பாட்டு ஆய்வு, இந்த மாதிரி நிறைய நூல்களை எழுதியிருக்காரு. Thank you.